நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழ்நாடு டுடே செய்திகள்.
வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டு அரசு பேருந்து பணிமனையில் பணியாளருக்கான குளிர்சாதன ஓய்வு அறை சட்டமன்ற உறுப்பினர் அமுலு விஜயன் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் பேரணாம்பட்டு நகரச் செயலாளர் ஆழியார் ஜூபியர் கலந்து கொண்டனர். ஒன்றிய செயலாளர்கள் ஜனார்த்தனன், ராஜ மார்த்தாண்டம் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சிக்கு தலைமை பொது மேலாளர் கணபதி அவர்கள் தலைமை தாங்கினார். இந்நிகழ்ச்சியில் மத்திய போக்குவரத்து தொமுச ரமேஷ் கிருஷ்ணன் இந்நிகழ்ச்சியினை செல்வமணி இணைச் செயலாளர் அவர்கள் ஏற்பாடு செய்தார். கலைநேசன் பொதுச் செயலாளர் வேலூர் மாவட்டம் கோவிந்தராஜ், குமார், பாபு நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். வேலூர் மாவட்ட செய்தியாளர் அங்காளன்.
அடுத்தபடியாக நகரமன்ற
கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த பணியானது லேசான பணி கிடையாது. பல உயிர்கள் சம்பந்தப்பட்ட பணி இது. அதை நீங்கள் தைரியமாக செய்கிறீர்கள். அதற்கு எங்கள் பாராட்டுக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த துறையின் சார்பாக உங்களுக்கு என்ன வேண்டுமானாலும் செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம், இந்த துறையின் அம அமைச்சர் அவர்களின் துணையோடு என்று இந்நேரத்தில் கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒவ்வொரு துறையிலையும் அந்தந்த துறையில் இருக்கிற பிரச்சனைகளை எல்லாம் அறிந்து ஆராய்ந்து அந்த பணியாளர்களுக்கு என்னென்ன தேவை என்பதை சிந்திக்கக்கூடிய ஆற்றல் படைத்த மகத்தான மாமனிதன் தான் நம்முடைய தலைவர் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் டாக்டர் தளபதியார் என்று சொன்னால் அது மிகையாகாது. தொழிலாளர்களுக்கு பிரச்சனையா அல்லது எந்த துறையில் இருக்கிறவர்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்கும், அவர்கள் பிரச்சனைகளை எப்படியெல்லாம் நாம் மேம்படுத்த வேண்டும், அவருடைய வாழ்வாதாரத்தை நாம் எப்படியெல்லாம் மேம்படுத்த வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் மக்களுக்காக சிந்திக்கக்கூடிய தலைவரை தான், சிந்திக்கக்கூடிய முதல்வரை தான் நாம் பெற்றிருக்கிறோம். ஓட்டுநர்கள் காலை முதல் இரவு வரை தன்னுடைய பணிகளை முடித்துவிட்டு இங்கே வந்து அமர்ந்து உறங்குகின்ற நேரத்தில் அவர்களுக்கு வண்டியெல்லாம் சூடு, இங்க வந்து படுத்தாலும் இங்கேயும் சூடு, எப்படி அவர்கள் நிம்மதியாக தூங்க முடியும் என்ற ஒத்தை சிந்தனையோடு சிந்தித்ததின் விளைவாக இன்றைக்கு உங்களுக்கு இந்த ஏசியை அமை.